Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். கண்மணி போல கடந்த ஒன்பது மாதங்கள் ஆண்டவர் நம்மளை ஏந்தி சுமந்து தப்புவித்து பாதுகாத்து வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த பத்தாவது மாதத்தில் இந்த முதல் தேதியில ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் வசனம் என்ன நம்ம பார்க்கலாமா? என்னோட கூட செப்பனியாவின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். கர்த்தர் உன் ஆக்னிகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமீன். என்னவா? கர்த்தர் உன் ஆக்னிகளை அகற்றி, ஆக்னினா நமக்கு வர வேண்டிய தண்டனை, நமக்கு வர வேண்டிய அந்த பனிஷ்மெண்ட் எல்லாத்தையும் ஆண்டவர் அகற்றிட்டாராம். இதுக்கு முன்னாடி வசனத்துல போட்டிருக்கோம், மனம் திரும்பருச்சு. அப்ப நம்ம கர்த்தர் கிட்ட நம்ம மனம் திரும்பி நம்ம செய்த தவறுகள் எல்லாம் அறிக்கிட்டு விட்டு விடுறச்சு, நம்ம தேவன் பக்கம் திரும்பருச்சு, தேவன் தாமே நம்மளோட ஆக்னிகளை, நமக்கு அதுக்கான தண்டனை வர வேண்டியது நிச்சயம்தான். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஆனாலும் நம்மளோட ஆக்னிகள் எல்லாம் அவர் அகற்றி என்னவா, நம்மளோட சத்துருக்கள் எல்லாம், அது பூமிக்குரிய சத்துருக்களா இருக்கலாம், ஆவிக்குரிய சத்துருக்களா இருக்கலாம், பிசாசானவனா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம், எல்லா சத்துருக்களையும் விலக்கி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். எப்படியா? அவர் ஒரு ஜட்ஜா இல்ல, எப்படி வர நியாயாதிபதியா இல்ல, ஒரு ராஜாவா உங்க குடும்பத்துல உங்களோட எல்லையில ஆண்டவர் வந்து உங்க நடுவுல வாசம் செய்யறாராம். ஒரு ராஜாவே வந்து உங்க குடும்பத்துல வாசம் செய்யிடுச்சு. அப்ப அங்க எப்படி, அங்க எல்லா தேவைகளும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் இல்லையா? அப்ப ராஜா வந்து அந்த இடத்துல தங்கும் போது என்னவா, இனி தீங்கை காணாதிருப்பா. ஒரு ராஜாவே வந்து உங்க வீட்டுல தங்குறாரு அப்படின்னா, பூமிக்குரிய ஒரு நார்மல் ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து உங்க வீட்டுல இருக்கிறாருன்னா அங்க எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும், எவ்வளவு எல்லா வித தேவைகளும் வரும். ஆனா வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் எப்படி ராஜாவா வந்து உங்களோட ஆக்னைகள்லாம் அகற்றிட்டு உங்க குடும்பத்துல உங்க இல்லத்துல வந்து அவர் தங்க போறாராம். இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமீன். இனி நம்ம தீங்கை காண மாட்டோம். ஏன்? ராஜா நம் நடுவுல வந்து வாசம் செய்ய போகிறார். நம்ம மனம் திரும்பி பாவத்தை அறிக்கிட்டு விட்டு விடுறச்சே நம்மளோட ஆக்னிகெல்லாம் அவர் அகத்திட்டார். ஆமீன். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒரு விசை எங்கள் குற்றங்கள், குறைகள், பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் நாங்கள் அறிக்கையிட்டு விட்டு விட ஆண்டவரே மனஸ்தாபப்பட இல்லை, மனம் திரும்ப ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக ராஜா. அப்பொழுது கர்த்தாதி கர்த்தர் நீர் வந்து ஆண்டவரே ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பார்த்து யாரெல்லாம் மனம் திரும்பி இருக்கிறார்களோ ஆண்டவரே, நீர் சொல்லுகிற வார்த்தை, உன் ஆக்னையெல்லாம் அகற்றி விட்டேன், உன் சத்துருக்களை எல்லாம் விலக்கி விட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற காரிய காணப்படுகிற சத்துருக்கள், பூமிக்குரிய காணப்படுகிற சத்துருக்கள், ஆவிக்குரிய விஷயங்களை காணப்படுகிற சத்துருக்கள், சாத்தானின் கிரியைகள், எல்லா வித சத்துருக்களையும் நீ அகற்றி விட்டதுக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நீ ஒரு நீதிபரராக இல்லை, ஒரு ராஜாதி ராஜாவாக வந்து ஒவ்வொருத்தரோட குடும்பத்துல இல்லத்திலையும் ஆண்டவர் உள்ளத்திலையும் வந்து நீ தங்குவதற்காக நன்றி. இனி நாங்கள் தீங்கை காணாது இருக்க போகிறதுக்காக நன்றி. இந்த வார்த்தையை கொடுத்ததுக்கு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. இனி தீங்கையை நாங்கள் காண்பதில்லை. இயேசுவின் நாமத்தினாலே ஆமீன், ஆமீன். God bless you.